புராண காலங்களில் திண்ணன் என்ற ஒரு வேடுவர் இருந்தார். அடர்ந்த வனப்பகுதியில் இருக்கும் விலங்குகளை வேட்டையாடுவது அவரின் குலத்தொழிலாகும். ஒரு நாள் வனத்தில் அவரின் கண்களில் பழமையான சிவலிங்கம் ஒன்று தென்படுகிறது. சுற்றுமுற்றிலும் பார்த்த வேடுவர் இந்த லிங்கத்தை பராமரிக்க யாரும் இல்லை என நினைத்து தினமும் வனங்களில் பூக்கும் பூக்களையும் மாமிசத்தையும் அவருக்கு படைக்கலானார். தினமும் வேடுவர் அவர் வேட்டையாடிய அந்த மாமிசத்தை இறைவனுக்கு படைப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இதை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் லிங்கத்திலிருந்து கண்கள் தோன்றி அதில் ஒரு கண்ணிலிருந்து இரத்தம் வடியும்படி செய்தார். இதை பார்த்து பதறிய வேடுவர் தனது கண்ணை ஒரு அம்பால் கொய்து லிங்கத்தில் சாற்றுகின்றார். மற்றொரு கண்ணிலிருந்தும் இரத்தம் வடிவதை பார்த்த வேடுவர் தன்னுடைய இன்னொரு கண்ணையும் கொய்ய முயற்சிக்கிறார். வேடுவனின் செயலை தடுத்த தாயாரும் ஈசனுடன் காட்சி கொடுத்து வேடுவருக்கு முக்தி அளிக்கிறாங்க. அவர்தான் 63 நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்ப நாயனார்.